మోహన ఆరు లేరు తుడును అధికృత భాష యాద మల్పున ఆ ని కొన్ని చారిత్రిక ఘటనే అయితే హిన్నెనికే నోడు డాక్టరే ఆ డాక్టర్ మోహన్ ఆళ్ళి హిన్నలేని పంపారా వారి పొర్లు కొన్ని విచార సంకీర్ణ இது பாரியே முக்கிய பாரி அர்த்தபூர்ணாயின கொஞ்சம் விசாரசங்க பொருளுடைய இருந்தவாது பண்றாரு ஏன்லாம் பண்ண போன பாத்திரைத்து நான் பொக்கடை சர்ச்சை மல்புனத்து பொக்கடை பொபை பண்ணத்து இது ஆவடுன்னாண்ட நமக்கு பாரி பிராமுக்கியவாயினா நம்ம ராஜ்யோடு ரட்னே அது துளுத்த கோஷனே ஆவடு ரெட்னே நெத்த முகாந்தரம் நம்ம பொக்க பொக்கேந்திர சர்க்காரோடு ஆப்பி நம்ப எடுமனே பரிச்சயதுகோஞ்சி நம்ம துளபாஷை சேரு ரூ நம்ம பாரி தும்முஞ்சித்தீங்க நம்ம பேடிகை பாரி பொருளு பண்டார்ஜ்ய விசார ஆவந்தே கேந்திர விசார அப்பினாத்த சுலப சாதத்தை எது உதயண்ணே குல்தேரு உதயண்ணி காங்கிரெஸ் சர்ஜி பிரதான வாயின்னார் இனிந்து ரூத்து பொப் பண்டில் அப்புன விசார்த்து நக்கெக் கல நோடாயி நஞ்சின நமச்சினு கொஞ்சம் இச்சாசக்தி போச்சினே கேந்திர அப்பின விசாரகு கேந்திர சரக்ககுலு எடுமனே பரிச்சை சேர்றே அவுள இச்சாசி போத்து ஓவே நமக்கு ஆளுநேந்திர சரக்கூற லக்காச்சார ஓவுன் கேள் பாக்கி வா விசாரத்து ஓட்ட ஒஞ்சே லெக்காச்சார ஓட்ட ஒஞ்சே லெக்காச்சார ஏத்து பொம்பெல் ஓர்ப்பு ஏத்து ஜனா்க பிரசர் ஏக சம்பந்த பட்டக்கூக்க நம்மளும் ஒத்தட வாட்ரு அவன் மாத்த தூது இச்சார ஆப்பினு இந்த ஆட் சம்பிய சரக்கே கேந்திர நெக்கதாத ஆத்த இத்தோடு ஆப்பினஞ்சின சரக்க ஒர்டேஷை ஓஷனாயிரே நம்ம இத்தினுது துமது சரக்கூர் தும்பு ஒன்று ஆலோசனை மலுனு நம்ம ரெடனே பாஷை அது ஃபோஷனை ஆகோடு பண்ணப்பினா கொஞ்சம் ஆலோசனை மல்தினு ஆலோசனை மல்த்தது எங்கேத்திஜி ஆ விஷயத்திஜி பேப்பர் பண்ணே கத்தாயினி மோனாழ்வேரி அதிர்ச்சிக்கு தெரிவிட்டு பதினாறு ஜனத்த சத மல்தான் பண்ணினீங்க எங்களுக்கு கூடலே ஐட்டு பக்கம் என் ஃபோன் மல்த்தது கேண்டே நான் முக்கியவாத அப்பத்தினார் கன்னட சஸ்கிரு இலாக்க மந்திரியாகின சுனில் குமார் கார்காலில் சுனீலன்னே இத்தினி சுனீல ஃபோன் மல்து கேண்டே இஞ்சி இஞ்சியோஞ்சு விசாரபத்தில என் தாத மல போடனேக்கு வந்து கேண்டே மூஜி தின தத்தனை ஒஞ்சு வாரதை எங்களை வரதி கொரு பண்ணேன் வரத கொர்ந்து எங்களுக்கு சரக்கார்டு வேணும் கூடலே தீது எங்களை அவன் மஞ்சூர் மாவான் பண்ணி விசாரம் பண்ணேன் சாத்திய உண்டே நவ நவீன அது நீக்குலே பண்ணி ಈತ ಮಲ್ಲ ವಿಚಾರದ ಒಂಜಿ ಭಾಷೆದ ಒಂಜಿ ಉಪ್ಪು ನಂಚಿನ ಈತ ಇತಿಹಾಸ ಎರಡು ಸಾವಿರ ವರ್ಷದ ಇತಿಹಾಸ ಉಪ್ಪು ನಮ್ಮ ಭಾಷೆ ಏತ ಬೇಲೆ ಮಾತ ನಮ್ಮ ರಾಜ್ಯೋಡು ದೇಶೊಡು ಆತನೇನಿ ಇಂಚ ಒಂಜಿ ಅವನು ಒಂಜಿ ವಾರು ಯಾವು ಮುಂದುವರೆದ ಸಾಧ್ಯನೇ ಈಚೆ ಆಂಡಲ ಅವಿನ ಸಂಪೂರ್ಣ ಜವಾಬ್ದಾರಿ ತಂದು ಒಂಜಿ ತಿಂಗಳ ತೊಂದು ತಂದು ನಮನ ಇತ್ತಿನಂಚಿನ ಕರಿಪೋಯಿನ ಹಿರಿಯ ನಕ್ಲಿನ ಪಿರಿಯಾಗಿ ನಕ್ಲಿ ಪಿಲಗಣ ಆಪು ಎೋ ವಿಚಾರಗಳು ನಮ್ಮ ರಾಜ್ಯ ನಮ್ಮ ಜಿಲ್ಲೆಡು ಆತನು ஆண்டல இத்தின் அஞ்சின முன்னூறு ஜனூல வியர் பைதா அஞ்சினோடு அக்களின் ஒட்டு கொள்ளுது ஒன்று திங்கல உலக குருதுபடியா விபாக தேர் ஐட்டு மாத்த விபாக தகு மாதா மலமல்ல பூரா வணத்தீது அக்கள்கிட்ட பூரா பார்த்தேர் பார்த்தேர் பார்த்திருது தும்மல்த்தின வேலையின்னு பூரா அவனு கலெக்ட் மலர்த்தது அவன் பார்த்த ஒட்டு சேர்சாது கொஞ்சம் இருநூத்தி ஐம்பது பேஜில் கொஞ்சம் வரதின்னு சம்பூர்ண மலர்த்தது அவன் குரத்து முடியும் ஆண்டை சூக் தாய் பண்ணக்க இந்த பாரி கஷ்டத்தை விசாரம் நீ கிளைக்கு இனித்த தினோட்டும் அவின்னு தாய்க்கு துளு பாஷை பண்ணினான் இனி பண்ணக்க பாரி சுலபடும் சரக்காரை பண்ணு துளு பாஷை ஒஞ்சத்து எங்களுக்கு கொங்கடி பாஷை உண்டு எங்களுக்கு பியாரி பாஷை உண்டு ఎక్కడ విత్తు కొడగ భాష ఉంట ఐడి విత్తు పో బంజార భాష ఉంట ఇచ్చిన హల్వారు భాష నమ్మ రాజ్యోడు అలా ఇంచినేందు రే భాష రడ్డే భాష కేన్ వేరు పనిపిన పాత్ర ప్రతి సరకారుల పనిపణ ఆడ వర సరకారడీ నమ్మ ఇడీ జనతే తులు భాషద దాద శక్తి పనిపించిన ఒక అర్థమలు తో ఎంక భాష మొ రే భాష కోశ్ పోరా

ಆ ವರದಿ ಎಂಚ ಉಂಡು ಬಂತಿನೇನು ತುಳುವೆರಿಗೆ ತೆರಿಪಾವು ಕಜ್ಜ ತುಳುನಾಡ ಜವಣಿರು ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಅಟ್ಟನೆ ಮಲ್ಪುನಾಗ ನಮ್ಮ ಕುಡ್ಡದ ನೇರ ಪ್ರಸಾರದ ಕಾರ್ಯಕ್ರಮ ಕಾರ್ಯಕ್ರಮ ನಡಪಾವ ಅಂಡ ಹಿಡನ್ ಅಜೆಂಡ ದಾದ ಪಂಡ ತುಳುನಾಡು ನಮ್ಮ ತುಳು ಭಾಷೆ ನಮ್ಮ ಈಗಲೂ ಪೂರ ತುಳುನಾಡದ ಭಾಷೆ ಸಂಸ್ಕೃತಿನ ಮೋಕೆ ಮಲ್ಪುನಕುಲು ಒಂಜಿ ತುಳು ವಿಶ್ವ ತುಳು ಸಮ್ಮೇಳನ ಮಲ್ಪುನ ಯೋಚನೆ ಯೋಚನೆಲ್ಲ ಈ ತಂಡದ ಹಕ್ಕಲು ಈ ಒಂದಿನ ಹಕ್ಕಲು ಮುಲ್ಪ ಇತ್ತೆ ಬತ್ತಿನ ಪಗ ಮುಲ್ತ ಕಾರ್ಯಕರ್ತರ ನಕಲು ಅಪ್ಪಪ್ರಿ ಇದು ಎರಡು ಮನೆ ವರ್ಷ ನನ್ನ ಪತ್ತನೇ ವರ್ಷ ಹೆಂಗ್ ಪೋಯಾರು ಪತ್ತನೇ ವರ್ಷಡು ವಿಶ್ವ ತುಳು ಸಮ್ಮೇಳನ ಎಂಕುಲು ಮೂಲೇ ಬೆಂಗಳೂರೇ ಮಲ್ಕೋಡೋನುಲ್ಲ ಹೆಂಗ್ನ ಒಪ್ಪಿಗೆ ಬೋಡು ಬಂದು ಕೇಳುವಂತೇರಿ ಪ್ರಕಾಶ್ ಚೆಟ್ಟಲೇಕರ್ ನಕಲು ಐತೆ ಜವ ಜವಾಬ್ದಾರಿ ಎತ್ತೊಂದೇರಿ ನಾಂಡ ಯಾನಂತೂ ನೂರಕ್ಕೆ ನೂರು ಬರ್ಸೆಂಟ್ ಆ ಸಮ್ಮೇಳನ ನಡೀತಿದ್ ತುಂಬ ಮಾತೀ ನನ್ನ ಜವಾಬ್ದಾರಿ ಮಾಲ್ ಪ್ರಕಾಶ್ ಮಾತ್ರ ಅಧ್ಯಕ್ಷರ ಪ್ರಕಾಶ್ ನನ್ನ ಒಂಜಿ ನಡೆ ಬೆಂಗಳೂರು ಕಂಬಳ ಆಯ್ತ ಪುರ್ಲು ತೂತ ನಮ್ಮ ಆ ಬೆಂಗಳೂರು ಕಂಬಳ ಬೊಕ್ಕ ಕಮಳ ಕ್ಷೇತ್ರ ನಮ್ಮ ಊರುಡು ಐಕ ಊರುಡುಕನೇ ಆಯ್ನ ಒಂಜಿ ಗೌರವ ಒಂಜಿ ಎರ್ಕಿದ ನಮ್ಮ ತೂಪ ಅಂಚನೆ ವಿಶ್ವ ತುಳು ಸಮ್ಮೇಳನ ಎರಡ್ ಸಾರತ್ತ ಒಂಬತ್ತು ಆಯ್ನ ಸಮ್ಮೇಳನದ ಆ ಮುಗಿತಲದ ರೇಸಿಡ್ ಪೂಜ್ಯ ಒಂಜಿ ಪಾತ್ರೆ ಪಡೆದಿದ್ದೇರು பண்ட ஏறி அக்குழு மா துுவேர் நெட்டு ஜாதி தர்மத கட்டுப்பாடு நம துழுவேரு பன்பின் அஞ்சின ஒஞ்சி விசார அவு நம்ம இடீ துளுநாடு ஏகசூத்திரடு பந்த நமல் நஞ்சின மாமல்ல சக்தி பண்டது அஞ்சின மாமல்ல சக்தி நம்ம பாஷை கொண்டு ನಮ್ಮ ತುಳುವೆರೆಗುಂಡು ಬೊಕ್ಕರ ವಿಶ್ವ ತುಳು ಸಮ್ಮೇಳನ ತುಳುನಾಡ ಜವಣೆರಿ ಬೆಂಗಳೂರು ಮಲ್ಪುನ ಆ ಕಾಲ ನಿರೀಕ್ಷೆ ಪುವ ಮಾತೆರೆಗ್ಲ